அம்மு, கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, வாடா ஹெல்ப் பண்ணுவ. அம்மு,
எனக்கு படிக்கிற வேலை இருக்கிறதா.
என்ன பண்ற பார்க்கலாம். என்ன பண்ற பாப்பு?
டூ ஹவர்ஸாக படிச்சுக்கிட்டு இருக்கேம்மா.
இந்தா, நீ கழுல உன் மூஞ்ச பாரு. மேம்.
ஆ, ரிப்போர்ட் கொடுத்தாங்க.
ம், இந்தாங்க மேம்.
உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை, டெய்லி சிக்ஸ் கிளாஸ் வாட்டர் குடிங்க, அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Okay, thank you ma'am.
எங்கே பிரபா போகிறீங்க?
ஷாப்பிங் போயிட்டு வரேன்.
எதுக்கு?
டாக்டர் சொல்லியிருக்காங்க டம்ளர் வாட்டர் குடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டில் ரெண்டு டம்ளர் தான் இருக்கு, இன்னும் நாலு டம்ளர் வாங்கிட்டு வந்துடுறேன். ம், ம். மோனி, மோனி,
என்ன?
உனக்கு தெரிஞ்ச கொஷின்ஸ் ஏதாவது இருந்தால் சொல்லு.
உனக்கு தெரிஞ்சதை ஃபஸ்ட்டு நீ எழுது, அப்புறமா நான் காட்டுறேன்.
மோனி, மோனி, நான் எழுதிட்டேன்.
இப்போ என்ன? உனக்கு தெரிஞ்ச எல்லாமே எழுதிட்டியா?
ஓ, எழுதிட்டேனே.
என்ன எழுதுன?
ஆல் டிக்கெட் நம்பரும் என் பேரும்.
<laughs> No, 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 no. <laughs>
Prabha, நீங்கள் மேத்ல எவ்வளோ பர்சன்டேஜ் ஸ்கோர் பண்ணுறீங்க உங்க டிகிரி அப்போ?
சொல்லு பாப்பா. ஆ, நான் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்துகிட்டு இருந்தேன்.
அப்படியா?
ம், கிளாஸ் டாப்பர் நான் தான்.
அப்படியா?
ம்.
அப்போது எனக்கு மேத்ல இந்த சம்மு டவுட்டாக இருக்குது, கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இதை முதல்ல நீ கேட்கும் போதே நினச்சேன், உனக்கு லட்ச லட்சமாக ஸ்கூல் ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறது இதுக்கு தானா? இது கூட படிக்க வராது உனக்கு? படிச்சுக்கோ.
படிச்சுக்கோவா?